அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி ஆத்மையா ஆத்மான ஐயா அந்த சிவ சிவபெருமான் இருக்காரு அதாவது அங்கங்க ஒவ்வொரு ஊரும் இருக்கு ஒன்னு தனியா தா தாவமணி மணி இருக்கு போட்டால சூலாயுதம் வேலு எல்லாமே வச்ச மணி இருக்கு இப்ப சிவபெருமான் பாருங்களேன் ஒன்னு சூலாயுதம் வச்சிருக்கு இன்னொன்னு பாம்பு சுத்தி இருக்கு அதுக்கப்புறம் உடுக்க ஒண்ணு வச்சிருக்கு தலையில கங்கைன்னு ஒண்ணு வச்சிருக்கு சரிங்களா அப்ப சிவபெருமான் இத்தனை தோற்றங்களை கையில வச்சிருக்கு இது பொருள் விளக்கம் என்னங்க நல்ல கேள்விதான் சிவபெருமான் யார் அப்படின்னா இப்போ வழக்கமாக நம்ம சிவபெருமானு சொல்கிறது என்னன்னா முத்தொழில் செய்யக்கூடிய ஒருத்தர் அதாவது முத்தொழில் செய்வதில் ஒருத்தர் இப்போ யார் படைக்கிறவர் பிரம்மா காக்கிறவர் திருமாலு அடிக்கிறவர் சிவன் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அடிக்கிறவர் சிவன் கிடையாது அடிக்கிறவர் வந்து ருத்ரன் அப்போது மூன்று தேவர்களில் சிவபெருமான் வரமாட்டார் ஏன்னா இந்த தேவர்களை எல்லாரையும் படைக்கிறவரே சிவபெருமான் தான் அவருக்கு வந்து ஒரு உருவம் ஒரு அடையாளம்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அவர் வந்து எல்லாத்தையும் கடந்த ஒரு பேர் ஒலி ஐயா சொல்கிற பாஷையில் சொல்லணும்னா அவர் வந்து பேர் ஒளி அப்போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த முத்தவையிலுமே அவர் பண்ணலை அவர் மூலயமா சிலரை செயல்பட வச்சுட்டு பண்ண வைக்கிறார் அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா முத மறைக்கிறாரு மறைக்கிறது தனக்குள்ளே சேர்க்கிறார் சரிங்களா அப்போது மொத்தம் ஐந்து தொழில் செய்கிறவர் தான் சிவபெருமானு படைக்கிற பிரம்மா பண்ணுறாரு திருமால் காக்கிறாரு ருத்ன அழிக்கிறாரு அடுத்தது மறைச்சு அருள் செய்கிறாரு இந்த அருள் செய்கிற இடத்துல அவர் இருக்கிறதுனால தான் அவர் பேர் சிவம் அந்த சிவத்தை நம்மளால் யாரும் நெருங்க முடியாது அப்போ யார் அடைய முடியும்னா தவத்தில் இருக்கிறவங்க இந்த தவத்தில் இருக்கிற ஒரு ஜீவனால தான் சிவனை போய் சேர்ந்து அவனை சிவனமாக மாற முடியும் மற்ற எல்லாமே அஞ்ஞானிங்க அவங்க ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டுட்டு போயிடுவாங்க இந்த உடலோட அழிஞ்சிருவாங்க இந்த உடலை விட்டுட்டு போயிடுவாங்க அப்போ இந்த சிவபெருமான் யார் அப்படின்னா அவர் அவருக்கு வந்து இந்த கையில் சூளம் இருக்குது உடுக்கு இருக்குது ஒரு பக்கம் மான் மழு இப்படி எல்லாத்தையும் பொருளெல்லாம் வச்சுருப்பார் எதுக்காக அதை வச்சுருக்காரு அப்படின்னா இந்த உலகத்தை படைக்கணும் அப்படின்னா இப்போ சிவராத்திரி இது இது சொல்லணும்னா சிவராத்திரி சொன்னால் தான் அது கரெக்டாக வரும் சிவராத்திரி அங்கே என்ன நடக்குது அப்படின்னா அது ஒரு அமாவாசை நாளில் தான் அது நடக்கும் நல்ல அமாவாசை நாளில் என்ன இருக்கும் சூரியனும் இருக்க மாட்டான் சந்திரனும் இருக்க மாட்டான் வழக்கமாக இந்த உலகத்தை வழிநடத்தப்படும் கடவுளை தெரியாதவங்க கூட யாரும் அடையாளமாக இருக்கிறதுனா சூரியனும் சந்திரனும் தான் இந்த உலகத்தை காப்பாற்றிட்டு இருக்காங்க அப்படி தான் அடையாளப்படுத்துவாங்க ஆனால் இந்த அமாவாசை நாளில் ரெண்டு பேருக்குமே வேலை இல்லை ஒரு இருட்டாகி ஆகி போயிடுது இந்த இருட்டில் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னானா இப்போது திருமண ஒரு பாடல் ஒன்று சொல்லுவார் இடிஞ்சில் இருக்க விளக்கெறி கொன்றான் முடிஞ்சது அறியார் முழங்குவர் மூடர் விடிந்து இருளாவது கண்டு அறியாது உலகம் அப்படின்னு திருமூலர் சொல்லினே வராரு அதாவது இடிஞ்சில் இருக்குது அப்படின்னா என்னென்னா இடிஞ்சில் என்னென்னா இந்த மண்ணால் செஞ்ச அகல் விளக்கு இதுல ஒளி இருக்கிற வரைக்கும் எல்லாம் உலகம் வந்து சந்தோஷமா இருக்கு இந்த ஊனு உடம்பு இந்த ஊனும் அந்த அகல் வழக்கு ஒன்று தான் அதுவும் மண்ணு தான் இதுவும் மண்ணு தான் அழிஞ்சிடுச்சுன்னா இந்த மண்ணோட மண்ணை கலந்துடும் அப்போ இதுக்குள்ளே ஒளியாக இருக்கிறது யாரையா இறைவன் இருக்கிறான் இந்த ஊன் உடம்புக்குள்ளே ஒளியாக இருந்து வழி நடத்துறதுனால நாம் உயிரோடு இருக்கிறோம் அந்த மாதிரி விளக்கில் அந்த விளக்குக்கு எந்த மரியாதையும் கிடையாது அதில் இருக்கிற ஒலிக்கு தான் மரியாதை அப்போது அந்த ஒளியை வந்து அணைஞ்சதுனால எல்லோரும் விளக்க வச்சு எப்படி பண்ணுவாங்களோ அந்த உயிர் போச்சுன்னா அந்த விளக்க எரியாத ஒரு விளக்குக்கு என்ன மரியாதையோ ஒளி உயிர் இல்லாத இந்த உடம்புக்கும் அவ்வளோதான் மரியாதை அதை யாரும் சீஞ்சு சீண்ட கூட மாட்டாங்க அப்போ இருந்து யார் இருக்கிறான் ஏ சிவபெருமானே உள்ளுக்குள்ளே இருந்து ஒளியாக இருந்து நம்மளை காற்று காற்று அதனால தான் என்ன போனார் ஓடி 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 உட்கலந்த ஜோதியை எது ஓடி ஓடி போ உட்கலக்குது அப்படின்னா உள்ளுக்குள்ளே இறைவன் உள்ளே இருக்கிறான் அவனை தேடி இந்த மூச்சு காட்டுறானது ஓடி ஓடி அனுப்ப போய் சேருது ஏன்னா இந்த காற்று ஓடினா தான் விளக்கு நெல் நல்லா எரிஞ்சுருக்கும் சரிங்களா ஆக்சிஜன் இல்லாத இடத்துல எதுவும் எரியாது அணைஞ்சிரும் அப்போது இந்த உயிரானது இந்த இருக்கணும்னா காற்றானது ஆனது உள்ளுக்குள்ளே ஓடி ஓடி ஓடியா அதை காப்பாற்றிக்கினே இருக்குது அப்போ எவ்வளோ நாள் காப்பாற்றோம்னா இறைவன் ஒரு வகுத்து வச்சுருக்கான் இதுக்கு தான் சுவாசம் அப்படி அது நாள் வரைக்கும் அது ஓடி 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 அந்த விளக்கை எரிய வச்சுக்கினே இருக்குது ஆனால் அது தெரியாமல் என்ன பண்ணுறான் ஜனங்கள் வெளியே போய் தேடிட்டு இருக்கான் வெளியேருந்து ஏதோ ஒரு பொருள் சக்தி இருக்குது அப்படின்னு நாடி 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 நாட்களும் கழிந்து போய் எதை உள்ளே இருக்கிற ஒருத்தன் தான் நம்மளை காப்பாற்றுனா உள்ளுக்குள்ளே ஜோதியாக இருந்து இந்த உயிர் உயிரானது உள்ளுக்குள்ளே ஜோதியாக இருந்து தான் நம்மளை காப்பாற்றுன்னு தெரியாமல் ஓடி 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 நாட்களும் கழிந்து போய் எங்கே வெளியே தேடி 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 இந்த ஜோதியை தனக்குள்ளவே இருக்கிறது தெரியாமல் வெளியே ஓடி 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 நாட்கள்லாம் கழிஞ்சி ஒரு நாள் அவன் செத்து போகிறான் யார் சொல்கிறது சிவாக்கி சொல்கிறாரு அப்போது அந்த மாதிரி சிவபெருமானு ஐந்து தொழில் செய்கிறாரு அப்போ மறைத்தல் அப்போது இந்த ஊன் உடம்புக்கு விழுந்தால் எங்கே போவோம் சுடுகாட்டுக்கு போய் சாம்பல் ஆகும் சரிங்களா ஏன் அது சாம்பல் ஆகணும் இதுக்கான ஆயுசு முடிஞ்சிடுச்சு இந்த சட்டை தான் உதவும் முடிஞ்சு போச்சு அதனால் சுடுகாட்டில் இருந்து போச்சு அப்போது இந்த உலகத்துக்கும் ஒரு நாள் குறித்து வச்சிருக்கான் இறைவன் இது இனிமேல் இந்த உலகம் த வாழ தகுதி இல்லாத ஒரு சூழ்நிலை வரும்போது இந்த அண்டை சராசரத்தையும் ஒரு நாள் அவன் சாம்பலாக்குறான் எல்லாத்தையும் அடி அழிச்சுட்டு இந்த எல்லாத்தையுமே அவன் சாம்பலாக்குறான் அதனால தான் சுடுகாட்டில் வெந்நிறு பூச்சி இருக்கிறதுக்கு காரணமே இந்த உலகத்தெல்லாம் அழிச்சிட்டு ஒரு நிலையில் இருக்கிறான் அவன் எதுக்காக அழிச்சிட்டு இருக்கிறான்னா திரும்ப புது உலகம் பட படைக்கணும் அதனால தான் சிவராத்திரிக்கெல்லாம் போனோம்னா என்ன பண்ணுவாங்க வேற எந்த பொருளையும் கொடுக்க மாட்டாங்க விதை சம்மந்தப்பட்ட பொருளை தான் அங்கே என்ன பண்ணுவாங்க சுண்டல் மூக்கடலை எல்லா இது எல்லாமே விதை எதுக்காக கொடுக்கணும் வேற எதனா பழங்கிழமை கொடுத்தான்னா நல்லா இருக்கும்ல சாப்பிட்டு போகலாம்ல ஆனால் அங்கே கொடுக்கறதுலாம் எது விதை தான் கொடுக்குறாங்க ஏன் அங்கே கொடுக்குறாங்க அந்த மாதிரி அப்படின்னா அவன் அந்த இருட்டு அமாவாசை நல்லா இருட்டில் எல்லாத்தையும் அழிச்சிட்டான் எல்லாத்தையும் சாம்பல் ஆக்கிட்டு என்ன பண்ணுறான் அந்த விதைன்றது அதுக்குள்ளேருந்து தான் உலகம் உற்பத்தி ஆகும் அதனால தான் அங்கே என்ன பண்ண பயிரை அவிச்சு கொடுக்குறான் ஏன் அந்த நாள் எல்லாத்தையும் அழிச்ச வருவோம்னா இந்த விதைகள் மூலிமா அவன் திரும்ப உற்பத்தி பண்ண போகிறான் அதுக்கு அடையாளமாக தான் அந்த சிவராத்திரிக்கு இந்த மாதிரி சாயங்காலம்லாம் பண்ணி வச்சுருக்காங்க அப்போ தன்னோட உடுக்கு ஒளியால் எல்லாத்தையும் அழிச்ச இறைவன் சூளத்தை கொண்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டான் திரும்பவும் படைக்கணும்னா தன்னோட உடுக்கை ஒளியின் மூலயமா தான் ஏன் அதுதான் ஓங்காரம் அந்த ஓங்காரத்தில் தான் அகாரம் இருக்குது ஊகாரம் இருக்குது மகாரம் மூணு பொருளும் கலந்து இருக்குது ஓங்காரம் ஒரு பொருளாக இருக்கிற வரைக்கும் சிவங்கிட்ட இருக்கும் அது ஏக்கத்துக்கு வரணும்னா நான் இந்த மூணு பொருளை பிரிஞ்சு வரணும் அகாரம் உகாரம் மகாரமாக வரணும் சரிங்களா அப்போ அந்த உடுக்கையில் இருந்த ஒளின்னா ஒளி ஒழிக்கும் போது திரும்பவும் இந்த மண்ணில் உயிர்களானது உற்பத்தி ஆகும் இப்படி அவன் மேலே இருக்கிற திருநீருக்கும் அர்த்தம் அதுதான் இப்போ நாம் பூசுகிற திருநீருக்கும் அதுதான் அர்த்தம் சரிங்களா அப்போ சிவராத்திரியோட வேலை அப்படின்னா இறைவன் இந்த உலகத்தை அழிச்சிட்டு திரும்ப புதுசாக படைக் படைக்கிறான் அப்படின்றதுக்கான அர்த்தம் தான் இப்போ அப்போ சிவபெருமானை நான் கும்புறேன் என்ன பண்ணணும்னா இதை மனசுல வச்சுக்கணும் என்னையோட என்னோட ஆணவம் என்னோட கர்மவீனை எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி சிவபெருமானுக்கு இருக்குது நான் அவனை நோக்கி உட்கார போறேன் இங்க வேற ஏதாவது பூஜை புனஸ்காரத்துக்குலாம் வேலை கிடையாது அவனே ஏன்னா இந்த உலகத்தையும் அழிக்கிறோம் உங்ககிட்ட இருக்கிற கர்மவினை அழிக்கிறதுக்கு அவனுக்கு பெரிய விஷயமே கிடையாது அந்த உணர்வோடு அவன்கிட்ட போய் முன்னாடி உட்காரணும் கோயிலுக்கு போறீங்களோ இல்லையோ அதை வேண்டாத விஷயம் ஒரு வீட்டுக்குள்ள கூட நீங்க உக்காந்து அதை பண்ண முடியும் ஆனா அந்த ஒரு நாள் நீங்க உக்காந்திங்கன்னா உங்க வாழ்நாளில் நீங்க செஞ்ச எல்லா கர்ம வேணையும் அழியத்துக்கு அது ஒரு இருக்கும் ஆனா இந்த உணர்வோடு தான் உட்காரணும் சிவபெருமான் அப்படின்னு போக வேண்டியதில்லை அந்த காரியம் சிவபெருமான் என்ன செய்யறான் இன்னைக்கு இந்த உலகத்தை முற்றாயிச்சு புது உலகத்தை தோன்றக்கூடிய ஒரு ராத்திரி அது தான் என்ன சொல்றாங்க நட்டம் நட்டமாடும் நட்டம் பயின்றாடும் ஈசனைன்றாங்க அமாவாசை நாள் இருட்டு தானே சாமி இருக்கு ஆஹ் அந்த இருட்டுலதான் இந்த உலகத்துல இருக்கிற உயிரெல்லாம் படைக்கிறான் அப்ப என்னையும் அவன் புதுசா மாத்துவான்றதுக்கு அடையாளமா நான் அவனை வழிபடணும் சரிங்களா இந்த நோக்கத்துக்கு அடிப்படையில் தான் அவனோட ஒரு ஒரு கையில இருக்கிற ஆயுதங்களும் இதான் குறிக்குது பாம்பு எதுக்காக வச்சிருக்காரு பாம்பு எதுக்காக இந்த அந்த சக்தி குண்டலினி சக்தின்னு ஒண்ணு மேல்நிலைக்கு போகணும் போகணும் இது கீழ்நிலையில இருக்கும்போது மனுஷன் இந்த உலகத்தோட இன்பத்தை மட்டுமே அனுபவிச்சு அனுபவித்து அனுபவிச்சு முடிச்சிருவான் ஆனால் இது இதுக்காக தான் படைக்கப்பட்டது ஆனால் இதுக்காக மட்டும் படைக்கப்பட்டதில்லை அது ஒரு நோக்கம் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் புலனோட இன்பம் தேவை அந்த இன்பம் என்னன்னு தேவைன்னா திருநாவுக்கரசில் சொல்கிறாரு அவர் வந்து என்ன பண்ணுறாரு சின்ன வயசுலேயே இந்த சமணர்களோட குரூப்பில் சேர்ந்துட்டு அவர் ஒரு அறுபது வயசுக்கு மேலே அது கூடவே இருந்துடுறாரு அப்போ அறுபது வயசுலாம் முடிஞ்சு சிவபெருமானோட அந்த உண்மையோ உண்மையோட அந்த வேல்யூ தெரிஞ்சதுக்கப்புறம் திருமந்தான் அக்கா அக்காவை தேடி வந்து சைவத்தில் ஈடுபடுறாரு அப்போ அவர் ஒரு வேதனை போடுறாரு நான் வந்து சின்ன வயசுலேயே வந்திருந்தேன்னா எல்லாரையும் மாதிரி ஒரு மனையாள் சுகனா என்னென்னு தெரிஞ்சிருக்கும் அந்த வயசாக எனக்கு போயிடுச்சு சரி இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தா நான் இப்போ வந்துக்கிறேன் சிவபெருமானை பத்தி உண்மையாச்சும் தெரிஞ்சு அந்த இன்பமாக தான் அறிஞ்சிருப்பேன் அப்போ என் வாழ்க்கையில் எந்த இன்பத்தையுமே நான் அடைய முடியாத அளவுக்கு நான் வீணாக்கும் என் காலத்தை கழிச்சிட்டேன் ஏன்னா அறுபது வயசு தாண்டி போயிட்டார் அவரு அதனால வேதனை படுறாரு அப்போ நாம சிவபெருமான அந்த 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 சக்தியானது எதுக்காக இருக்குதுன்னா இந்த உலகத்துக்கு கீழே இருக்கும்போது உலக உற்பத்திக்காக பயன்படும் இதுவே மேல்நிலைக்கு போச்சுன்னா அதுதான் அது வாசியா மாறும் சரிங்களா இது வந்து சிவபெருமானுக்கு அதுல இப்படிதான் இருக்கும் சரிங்களா அப்போ அது எப்படி இருக்குன்னா வெளியே அடாலம் பண்ணி காட்டிக்கிறாங்க அது உள்ளுக்குள்ள எப்படி இருக்குன்னா இங்கே ஓடக்கூடிய மூச்சு தான் அந்த பாம்பு இது எங்கே இருக்குதுன்னா இங்கே ஒரு ஜானியர்னா முரம் சறுக்குதுன்னு இது முழமாக இங்கே இருக்கிறதுனால பிரயோஜனம் கிடையாது இது இதுக்குள்ள ஓடுற இந்த முழமானது குறைஞ்சி இங்கே ஜானா மாறணும் இங்கே ஜானா மாறினானா அங்கே தூங்கினு பாம்பு இங்கே படம் எடுக்கும் ஏடு இருக்கும்போது அது தூங்கி தான் இருக்கும் அது சக்தி என்னன்னு தெரியாமல் அது தூங்கிட்டு இருக்கு அப்போ மேல்நிலைக்கு அது வந்தால் அது சிவனா இருக்கிற ஒருத்தனை சிவனா மாற்றக்கூடிய சக்தி அந்த பாம்புக்கு உண்டு அதை புரிஞ்சா அந்த உண்மையை நம்ம உணரலாம் அதுக்காக தான் சிவனோட இந்த அடையாளம் இருக்கு அதுதான் சாமி சிவபெருமான் அதுதான் போன வீடியோல கூட சொன்னோம் நம்ம சிவபெருமான் சாதாரணமாக வந்து காமனா எரிச்சாலே இப்படி கடைக்கன் பார்த்தாலே சித்து எரிஞ்சிட போறாரு அவருக்கு எதுக்கு தனியா ஒரு கண்ணை திறந்து அதை காட்டி அந்த காமனை அழிக்கணும் அப்படின்னா இந்த மனுஷனுக்கும் இந்த காமம்ன்ற எண்ணம் எப்போ அழியும் அப்படின்னா இந்த மூன்றாவது கண்ணுன்னு சொல்லக்கூடிய இந்த பூர்வ மையத்தில் ஆக்ஞா சக்கரத்துக்கு நம்மளோட சுவாசத்தை கொண்டு வந்து நிறுத்தி அங்கே ஓட்டத்தை ஆரம்பிச்சாதான் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த காமம்ன்றது அழியும் அது வரைக்கும் மனுஷனை காம உணர்வுன்றது மறைக்கலாமே தவிர அழியாது நமக்கும் மூன்றாவது இருக்காயா எல்லாருக்குமே உண்டு எல்லாருக்கும் மனுஷர்களாக பிறந்த கூடிய எல்லாருக்கும் உண்டு ஆனால் இங்கே விஷுவலாக பார்க்குற மாதிரி கண்ணு கிடையாது அது புரியுதுங்களா அது மயிர் ஏழை தான் அதோடய ஓட்டை ஆனால் அதுக்குள்ளே இந்த உலகத்தையே நம்ம காணலாம் ஏன்னா பிரபஞ்சன்றது இந்த அண்டா சராசரத்தையும் சுருக்கி தான் உள்ளுக்குள்ளே ச அண்டா சராசரமாக வச்சுக்கிறான் இதுக்கு கீழே இருக்குது மண் இதுக்கு மேலே இருக்குது விண் சரிங்களா அப்போ இந்த உலகத்தில் என்னெல்லாம் பார்க்குறோமோ அதை எல்லாமே இந்த இடத்துலையே நம்மளால் பார்க்க முடியும் அதுக்கு என்ன பண்ணணும்னா இப்படி இருக்க இந்த மூச்சையை மடமாற்றி இங்கே எடுத்து வந்து நம்மளால் நிறுத்தி அங்கெல்லாம் பழக ஆரம்பித்தோம்னா அந்த சுடுமுனியை நம்மளால் தட்ட முடிஞ்சால் அந்த வாசல் அப்போ திறக்கும் அந்த வாசல் திறந்தால் என்ன ஆகும்னா இது வரைக்கும் காணாத இந்த இந்த கண்டுகிட்டு இருக்க இந்த உலகம்லாம் மறைஞ்சி இது வரைக்கும் காணாத ஒரு விஷயங்கள் எல்லாம் நம்மளும் நம்மளால் பார்க்க முடியும் நம்மளால் உணர முடியும் அதை ஞானிகள் அடைஞ்சிருக்காங்க நாமளும் ஞானிகளை கும்புறதோடு விட்டு இல்லாமல் அவங்க எந்த வழி போனாங்களோ அந்த வழியில் நாமளும் போய் அந்த லடாடம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல நாமளும் போய் உக்காஞ்சோம்னா நமக்கும் அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு நமக்கும் அந்த கண் திறக்கும் கண்ணு திறக்கணும்னா நான் சொல்றது என்னென்னா இந்த கண்ணு மூடி அதாவது இந்த கண்ணு உலகத்தை பார்க்கக்கூடிய சக்தி மட்டும்தான் அந்த கண்ணுக்கு உண்டு இந்த உலகத்தை தாண்டி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது ஏன் நமக்குள்ளே ஆயிரம் விஷயங்கள் இருக்குது அதெல்லாம் பார்க்கக்கூடிய சக்தி இந்த கண்ணுக்கு கிடையாது அப்போ எதால் முடியும்னா இந்த பூர்வ மையம்னு சொல்லக்கூடிய அந்த ஆக்னா சக்கரத்துலாம் நம்ம போய் சேர்ந்துட்டோம்னா அங்கே ஒரு விழிப்பு நிலை ஏற்படும் அதுதான் நமக்கு நெற்றி கண்ணுன்னு சொல்கிறாங்க அந்த விழிப்பு நிலையை அடைஞ்சிட்டா இந்த உலகத்தில் இருக்கிற ஞானம் எல்லாம் நம்ம கை வந்து சேர்ந்துடும் சரிங்களா பொட்டு வைக்கிறது எதுக்கு அந்த இடத்துல பொட்டு எதுக்கு ஆமாம் அது எதுக்காகனா நாம தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த இடத்த தொட்டு தொட்டு இது என்னன்னா அக்கு பிரஷர் ஒரு ஒரு இடத்தையும் தொட்டு காட்டணும் அதாவது சொல்லுவாங்க தொட்டு காட்டாத விட்டால் சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லுவாங்க அப்போது குருவானவரே அங்கே தொட்டு காட்டும் போது நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பெரியவங்க என்ன பண்ணுறாங்க நம்ம கையாலேயே எடுத்து அதுவும் இந்த மோதிர விரல் தான் எடுத்து சொல்லுவாங்க இந்த மோதிர விரல் எடுத்து கொஞ்சம் அழுத்தம் மாதிரி தான் வைக்கணும் அந்த இடத்துல அப்போ வைக்கும்போது நமக்கு தெரியாமலே அந்த இடத்த தொட்டு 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 ஒரு ஆக்டிவேஷன் பண்ணினே இருக்கிறோம் ஆனால் இதை நம்ம உணர்ந்து பண்ணோம்னா அதோட மதிப்பே வேறு உணராமல் பண்ணுறதுனால நமக்கு அது அனுபவம் தெரிஞ்சாலும் கிடைக்கிறதில்ல கனவு கண்டுற மாதிரி போதும் எதையுமே உணர்வோடு பண்ணும்போது அந்த விழிப்பு நிலையை நம்மளால் அடைய முடியும் அதுக்காக தான் பொட்டே வைக்கிறது பருவமத்தி ஏன் முக முகத்தில் ஆயிரம் இடம் இருக்குதே வைக்க வேண்டியது தானே அங்கெல்லாம் வைக்க பருவமத்தியை தேடி கண்டுபிடிச்சி வைக்கிறதுக்கு என்ன காரணம் என்னென்னா அங்கே தான் விஷயம் இருக்குது அந்த சக்கரத்தை நாம் தொட்டு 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 ஆக்டிவேட் பண்ணணும்